உயிரையே தியாகம் பண்றாங்க, பெரிய விஷயம் இல்லையா? சூப்பரா இருக்கு.
சரி சரி.
படம் நல்லா ஹிட் ஆகும்.
நல்லா இருக்கா?
படம் சூப்பரா இருக்கு. மஸ்ட் வாட்ச். எல்லாரும் கண்டிப்பா போய் தியேட்டர்ல பாருங்க.
நல்லா இருக்கு, படம் நல்லா இருக்கு. கேன்சருக்காக போட்டு.
నాకు తెలుగుదా?
தெலுங்குல சொல்லுங்க.
இந்த படம் சூப்பர்.
படம் ரொம்ப சூப்பரா இருந்ததுங்க. இந்த படத்தை வந்து ஒரு நல்ல மெசேஜா எடுத்துக்கிட்டு எல்லாரும் அதை பின்பற்றணும்னு நினைக்கிறேன். இந்த படத்தை ஒரு நல்ல வெற்றி படமா ஆகணும். மிஸ்டர் ஜெயவேல் அவர்களுக்கு ரொம்ப நன்றி.
மெசேஜ் கொடுக்குற படமாக கொஞ்சம் வரது எல்லாரும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும். மீடியா பசங்க நிறைய ஆதரவு கொடுங்க. பெரிய பெரிய பட்ஜெட் வச்சு படம் கொடுக்குறாங்க, நல்லா இல்லைனாலும் அதை போட வைக்கிறாங்க. இந்த மாதிரி நல்ல மெசேஜ் கொடுக்குற படத்தை தயவுசெய்து நீங்கள் சப்போர்ட் பண்ணி மக்கள்லாம் பார்க்கணும்.
படம் நல்லா இருக்கு, எல்லாம் தேட்டர்ல வந்து பாருங்க. இது ஒரு நல்ல ஒரு கதையை கொண்டு வந்திருக்காங்க.
இந்த அளவுக்கு படம் எடுத்திருப்பார் என்று நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. இது போன்ற எல்லா டைரக்டர்களும் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
படம் செம்மையா இருக்குங்க, நல்ல மெசேஜ். இந்த மாதிரி படத்தை இந்த மாதிரி டைரக்டர் நம்ம ஊர்ல இருந்து ஒருத்தர் பண்ணியிருக்காரு. அவர் சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு பண்ணுங்க. உண்மையாக நல்ல கான்செப்ட். எல்லாரும் ஃபேமிலியா வந்து தியேட்டரை பாருங்க. நல்ல படம், நல்ல கான்செப்ட்.
டைரக்டர் ஜெயவேல் ஃபர்ஸ்ட் படம் சொல்லியிருக்காரு. ஆனால் ஃபர்ஸ்ட் படம் மாதிரியே தெரியல. நிறைய வந்து 10 படம் பண்ண மாதிரி இருக்கு. அவ்வளோ நல்லா அருமையாக எடுத்திருக்காரு. ரொம்ப சமூகத்துக்கு தேவையான படம் இது. நான் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, ஸ்கூல் பசங்கள்லாம் பார்க்க வேண்டிய படமாக இதை நான் பார்க்குறேன்.
இது ஒரு கருத்துள்ள படமா இருக்கு. பீடி சிகரெட் இதெல்லாம் ஒழிக்கணும்ன்றது வந்து நல்ல கருத்து உள்ள இருக்கு. இது வந்து வெற்றி அடையணும்.
எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை, அருமையாக இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. கொஞ்சம் கூட பிரேக் எங்கே இல்லை, சுறுசுறுப்பாக போகுது. எந்த இடத்துலையுமே பிரேக் இல்லை. ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் எப்போ வரும் எப்போ வரும் அடுத்த சீன் போயிட்டே இருக்குது. நல்லா வரணும், நல்லா இருக்கணும். ஜெயவேலு அடுத்த படம் பாஸ் ஆகணும்.
அடுத்த வெற்றிமாறன் ஜெயவேல் அண்ணன் தான்.
3 பசங்களை மிரட்டிருக்காங்க ஆக்டிங்கில். மியூசிக்கும் வேறு லெவலில் பண்ணியிருக்காரு. இதில் நடிச்சுங்க எல்லாருமே நல்ல ஒரு ஆக்டிங் நல்லா இருக்கு. ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம்.
ஜெயவேல் சார் வந்து நல்ல ஒரு கருத்துள்ள படத்தை எடுத்திருக்காரு. அவர் மூலயமா இந்த உலகத்திற்கு நல்ல ஒரு விடிவு காலம் வரணும். ஓகேங்களா? நன்றி, thank you.
இங்கே வந்து தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இங்கே டேரக்டரோட சொந்த ஊருங்கிறனால செம க்ரௌடு, தேட்டர் ஹவுஸ்ஃபுல்லாக படம் பார்த்தோம். எல்லாரும் நல்லா ரசித்தாங்க படத்தை. நாங்கள் எதெல்லாம் எதிர்பார்த்தோமோ அதெல்லாம் இங்கே நடந்துச்சு. மக்கள் எங்கே கைத்தட்டாங்க நினச்சோமோ கைத்தட்டாங்க, எங்கே சிரிச்சாங்க நினச்சோமோ அங்கே சிரிச்சாங்க. நாங்கள் எதிர்பார்த்தது நடந்துச்சு. ஒரு நல்ல படம் எடுத்திருக்கோங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இன்னும் மேலே மேலே வளர்ந்துக்கிட்டே இருக்குது. ஆடியன்ஸ் வந்து நீங்கள் தான் முடிவு பண்ணணும். பார்க்குற மக்கள் தயவு செஞ்சு தேட்டருக்கு வந்து படம் பாருங்கள். ஓடிடியில் வரணும்ட்டு வெயிட் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு தேட்டரில் வந்து படம் பாருங்கள். அப்போ தான் எங்களை மாதிரி சின்ன படம் எடுக்கிற ப்ரொடியூசர், எங்களை மாதிரி வேலை பார்க்குறவங்க எல்லாருக்குமே நல்லது.
అది మన తెలుగు మన ప్రజలకి చాలా ఇదిగా ఉంది, మంచి సొల్యూషన్ అన్నమాట. ఇప్పుడు సిగరెట్, మందు వీటి వల్ల చాలా జనం మన తల్లిదండ్రులు లేక మనం ఎంతో బాధపడుతున్నాం. ఇప్పుడు చూడండి, ఒక తల్లి ఎంతో ఆ పిల్లలు పెంచడానికి ఎంతో కష్టపడి ఆ బీడిని ఎంత ఇదిగా కష్టపడి చేసి దాని వల్ల క్యాన్సర్ వచ్చి ఒక పిల్లవాడు తల్లి లేకోకుండా ఎంత అది మనం చెప్పడానికి నాకు మాటలు రావట్లేదు.
నాకు బాధే కలుగుతుంది. అంత ఇదిగా తీశారు డైరెక్టర్ గారు. అసలు కొత్తగా తీసినట్టే లేదు. ఫస్ట్ టైం ఆ డైరెక్షన్ అయినా కూడా చాలా చాలా బాగా చేశారు. ఇంకా విక్టరీగా ఉండాలని, వాళ్ళు ఇంకా పైకి పైకి రావాలని నేను మనస్ఫూర్తిగా కోరుకుంటూ.
ரொம்ப நல்ல படம், எல்லாருமே வந்து பார்க்கணும், தியேட்டர்ல வந்து பார்க்கணும்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு ப்ரோ. அதான் உண்மையாக சொல்ல போனால் இதான் என்னோட ட்ரீம். அப்படிலாம் கிடையாது. ஆனால் நான் இதுக்காக ஆசைப்பட்டிருக்கேன். ஐயோ, அது சொல்ல முடியாது. அது மட்டற்ற மகிழ்ச்சின்னு, அது ஒரு அளவற்ற ஒரு சந்தோஷமாக இருக்குது ப்ரோ. நிறைய அதாவது இது ஏற்றுப்பாங்களான்றதே ஒரு பயமாக இருந்துச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு சீனில் ஃபஸ்ட்டு ஸ்க்ரீனில் நம்ம தான் வரோம் அப்படின்ற போது ஒரு பயமாக இருந்துச்சு. அது எல்லாருமே நாங்கள் அது வரும்போது எல்லாருமே வந்து ஒரு மாதிரி கிளாப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வந்து பார்க்கும்போது தேட்டரோ ஃபுல்லாக இருந்துச்சு. ஆடியன்ஸ் கூட உட்காந்துட்டு பார்க்குற ஒரு எக்ஸ்பீரியன்ஸே தனி எக்ஸ்பீரியன்ஸ்னு இப்போ தான் புரியுது எனக்கு.
சார், ராம் அப்துல்லா ஆண்டனின்ற ஒரு படம் சார், ரொம்ப அருமையாக இருக்குது, அற்புதமாக இருக்குது சார். இந்த திரைப்படத்தை அனைவரும் வந்து தியேட்டரில் வந்து குடும்பமாக வந்து பார்க்கணுன்ட்டு சொல்கிறேன் சார். ஏன் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இயக்குனர் வந்து ஒரு நல்ல ஒரு மெசேஜை சொல்லியிருக்கார் சார். அந்த மெசேஜ் உண்மையிலேயே வந்து பாசிபிள் ஆச்சுன்னா நம்மளுடைய இளைஞர்கள், இளைய தலைமுறை மற்றும் இந்த நாடு ஒரு பெரிய வேறு லெவலில் மாறும் சார். அது வந்து சாத்தியமா அப்படின்னா நிச்சயமாக சாத்தியப்படுத்தலாம். அது வந்து அவங்க கையில் தான் இருக்குது. 3 சிறுவர்களை வைத்து இயக்குனர் அவர்கள் மிரட்டியிருக்காரு. நல்ல முறையில் வேலை வாங்கியிருக்காங்க. அந்த சிறுவர்கள் நடித்த திரைப்படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வெற்றி படங்கள் தான். அது போன்ற வரிசையில் தான் இதுவும் நிச்சயமாக வெற்றி படமாக தான் அமையணும். வெற்றி பெற்றுச்சு. நான் முதல் காட்சியை பார்த்துட்டோம். இதில் நானும் ஒரு சின்ன வேஷத்தில் நடிச்சிருக்கேன். அது ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு இந்த வாய்ப்பு தந்த இயக்குனர் அவர்களுக்கு, என்னுடைய நண்பர் அணமட்டை ராஜா அண்ணன் கோதண்டம் அவர்களுக்கு என்னுடைய நன்றி. முரசு முருகனுக்கு நன்றி.
அம்மா பேசுகிறேன். இந்த படம் வந்து எதுக்காக எடுக்கல, இந்த சமுதாயத்தில் நடக்கிற இது எத்தனையோ அம்மாங்க இந்த மாதிரி கேன்சரில் இறந்து போகிறாங்க. நிஜமாலும் நடக்கிற சீனை எவ்வளோ நாங்கள் பார்த்துருக்கோம். அதனால இனிமேல் இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்றதை எடுத்து காட்டுறதுக்காக இந்த படத்தை எடுத்திருக்கிறாரு. இது நீங்களாம் மக்கள் இதை நல்லா விரும்பி பார்த்து இதை எங்கள் அவனை முன்னுக்கு வர வைக்கிறது உங்களுடைய 7 வருஷமாக பாடுபட்டு இதை எடுத்து இது ரொம்ப இது எடுக்கிறதே ரொம்ப கஷ்டமான இதுல இருந்து எடுத்திருக்காரு. இதை நீங்க தான் இதை வெற்றி அடைய செய்யணும். உங்ககிட்ட தான் இருக்கு எல்லாமே. இதை ரொம்ப இந்த எவ்வளவோ நாங்க சொல்லி இதை விட்டு விலகாம இதையே தான் எடுத்தே தீர்வன்ட்டு இந்த ஒரே தொழிலே தான் அவர் செஞ்சு இதை வெற்றி படுறது உங்களுக்கு தான் இருக்கு. அவ்வளவுதான்.
வணக்கம், முரசு டிவி நேயருக்கு ராம் அப்துல்லா ஆண்டனியோட இயக்குனர் ஜெயவேல் பேசுகிறேன் நான். இது என்னோட சொந்த ஊரில் ஒண்டிக்குப்பம் கிராமத்தில் நான் பிறந்தவன். இங்கே என்னோட படம் வந்து ரிலீஸ் ஆகுறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என்னோட ஊர் மக்கள் வந்து ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடி இருக்காங்க. இதுக்கு ஒரு மகிழ்ச்சிக்கு அவங்களுக்கு நன்றி கடன் எப்படி செலுத்துவோன்னு தெரியல. இதுக்கு வந்து ஒரே ஒரு விஷயம் நான் எனக்கு சொல்லணும்னா, இந்த படம் ஜெயிச்சு ப்ரொமோஷன் ஆகி இந்த உலகம் மொத்தம் பரவணும். அதுக்கு தான் மக்களாகிய மீடியா ஆகிய உங்களோட சப்போர்ட்டும் என்னோட ஊர் மக்கள் இருக்காங்க. என்றைக்குமே அவங்களோட சப்போர்ட் இல்லாமல் நான் இல்லை. அவங்க தான் என்னை இந்த அளவுக்கு தூக்கி விட்டுருக்காங்க. இந்த எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கேன். இந்த படத்தை வந்து எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்க. நல்ல படத்தை கொண்டாடுங்க, நல்லா இல்லையா விட்டுருங்க. இதுதான் வந்து கரெக்டாக இருக்கணும். அதனால Murasu TV நேயர்களுக்கு என்னன்னா, எல்லாருக்கும் இந்த படத்தை நீங்கள் சேர்க்கறது மக்களாகிய மீடியாவாகிய உங்களோட கடமை. Thank you.
போடுப்பா, போடுப்பா, அவருக்கு போடு. இந்த மாமா கேட்கணும், போடு. இந்த யாரு போடு.